Welcome to Q B three sixty five. நம்ம கொஷின் பேங்க் சாஃப்ட்வேரில் sixth to twelfth all study materials and videos upload பண்ணியிருக்கோம். ஃப்ரீயாக இருக்கும்போது ரெஃபர் பண்ணி பாருங்கள். நியூவாக பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது எட்டாம் வகுப்பு அறிவியல் நீரில் முக்கியமான ஒரு மதிப்பெண் வினாக்கள் விடைகளுடன் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். மொத்தம் மதிப்பெண் நாற்பத்தி ஒன்பது. சரியான விடையை தேர்ந்தெடுத்து எழுதுக தான் பார்க்க போகிறோம். இதில் இருபத்தஞ்சு கேள்விகள் கேட்டிருக்காங்க. ஒவ்வொரு கேள்விக்கும் ஒரு மதிப்பெண், மொத்தம் இருபத்தஞ்சு. கேள்வியை ஒரு முறை ரெண்டு முறை நல்லா வாட்சி பாருங்கள். எந்த ஒரு கேள்வியும் ஸ்கிப் பண்ணாதீங்க. ஒவ்வொரு கேள்வியும் முக்கியமான கேள்விகள் தான். கேள்விக்கு கீழே நான்கு பிரிவு கொடுத்துருக்கோம். நீங்கள் சரியாக படித்து சரியான விடையை தேர்ந்தெடுத்து எழுதுங்க. முக்கியமான பாடத்துக்கு வினா மற்றும் விடையுடன் அப்லோட் பண்ணியிருக்கோம். கவனமாக படிங்க. அப்போ தான் தேர்வில் நல்ல மதிப்பெண் எடுக்க முடியும். ஆல்ரெடி நம்ம சேனலில் முந்தைய ஆண்டு வினாக்கள், மாதிரி கேள்விகள், படைப்பு கேள்விகள், முக்கியமான கேள்விகள்லாம் அப்லோட் பண்ணியிருக்கோம். செக் பண்ணி பாருங்கள். பதினஞ்சாவது கேள்வி பாருங்கள். பிற மூலக்கூறுகளையும் சேர்மங்களையும் கரைக்கக்கூடிய பொருளாகும் என்னன்னு கேட்டிருக்காங்க. பதில் வந்து கார்பன் தான். தேர்வுலலாம் ஆக்கப்பூர்வமான கேள்விகள் கேட்பாங்க. அப்படின்னா creativequestions, அதுலேயும் ஒரு மதிப்பெண், இரண்டு மதிப்பெண், மூன்று மதிப்பெண், ஐந்து மதிப்பெண் வினாக்கள்லாம் அப்லோட் பண்ணியிருக்கோம். கவனமாக படிங்க. இந்த பாடத்துக்கு இப்போ ஒரு மதிப்பெண் வினாக்கள் விடையுடன் பார்த்துக்கிட்டு இருக்கோம். கண்டினியூவாக வாட்ச் பண்ணுங்கள். அடுத்து இரண்டு மதிப்பெண், மூன்று மதிப்பெண், ஐந்து மதிப்பெண் வினாக்கள்லாம் அப்லோட் பண்ணுவோம். சரியான விடையை தேர்ந்தெடுத்து எழுதுக. கேள்வி மற்றும் பதிலுடன் பார்த்து முடிச்சிட்டோம். இப்போ கோடிட்ட இடங்களை நிரப்புக தான் பார்க்க போகிறோம். இதில் இருபத்தி நாலு கேள்விகள் கேட்டிருக்காங்க. ஒவ்வொரு கேள்விக்கும் ஒரு மதிப்பெண், மொத்தம் இருபத்தி நாலு. இருபத்தி ஏழாவது கேள்வி பாருங்கள். நீரின் கொதிநிலை எவ்வளோன்னு கேட்டிருக்காங்க. நூறு டிகிரி தான்.
நம்ம சேனலில் இங்கிலீஷ் மீடியம் தமிழ் மீடியம் ரெண்டு பேருக்கு தான் வீடியோஸ் அப்லோட் பண்ணிட்டு வரோம். இங்கிலீஷ் மீடியத்துக்கு ஆல் சப்ஜெக்ட்டும் சாப்டர் வைஸாக அப்லோட் பண்ணிட்டோம். இப்போ தமிழ் மீடியத்துக்கு அப்லோட் பண்ணிட்டு வரோம். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் யாரும் இங்கிலீஷ் மீடியம் படிச்சுக்கிட்டு இருந்தாங்கன்னா நம்ம சேனலை விசிட் பண்ணி பார்க்க சொல்லுங்கள். அவங்க அவங்களுக்கு எக்ஸாமுக்கு ஆல் வீடியோஸும் நம்ம சேனலில் அப்லோட் பண்ணியிருக்கோம். அவங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நீங்களும் நம்ம சேனலை கண்டினியூவாக வாட்ச் பண்ணுங்கள். அடுத்தடுத்த பாடத்துக்கு அடுத்தடுத்த வீடியோஸில் நம்ம சேனலை கண்டினியூவாக அப்லோட் பண்ணுவோம். முப்பத்தி ஏழாவது கேள்வி பாருங்கள். நிலத்தடி நீர் ஆதாரங்கள் டேஸ் என்று அழைக்கப்படுகின்றன அப்படின்னு கேட்டிருக்காங்க. பதில் வந்து நீர் படுக்கைகள் தான்.
ஏய், இந்த பிள்ளைக்கு என்ன வேணும்னு கேளு. இந்த மண்டக்காய்க்கு சொன்னா அடிச்சா வர தெரியாது.
யாரு?
அட்டன் பண்ணி பேசு.
நான் யாரு? யாரு?
அட்டன் பண்ணு முதல்ல.
ஹலோ.
நாற்பத்தி அஞ்சாவது கேள்வி பாருங்கள். தூய நீரின் அடர்த்தி டேஸ் ஆகும்னு கேட்டிருக்காங்க. ஒன்று. உங்களுக்கு இந்த வீடியோ மெட்டீரியலாக வேணால் கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். நாங்கள் டீட்டெயில்ஸ் சென்ட் பண்ணுறோம். நம்ம ஆறு முதல் பன்னெண்டாம் வகுப்பு வரை ஆல் சப்ஜெக்ட்டு பாட வாரியாக வீடியோஸ் அப்லோட் பண்ணிட்டு வரோம். உங்களுக்கு எந்த பாடத்துலேருந்து வீடியோ வேணுமோ கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணிங்கன்னா நாங்கள் அப்லோட் பண்ண ரெடியாக இருக்கோம்.
ஆ, எப்படி வரைக்கும்.
தொடர்ந்து நம்ம சேனலை கண்டினியூவாக வாட்ச் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். Once again thank you for வாட்சிங் Q B three sixty five.